ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கல்லல் வந்து மிக அற்புதமான ஊர், நிறைய பொதுமக்கள் தங்கக்கூடிய அற்புதமான ஊர் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பார்த்தோம்னா அந்த தெப்பக்குளம், தெப்பக்குளத்தில் வந்து ஒரு பெருமை இருக்குது. இந்த தெப்பக்குளத்தில் தண்ணி எப்போவுமே வத்துனது கிடையாது. இந்த தெப்பக்குளத்தை சுற்றி பார்த்தோம்னா நிறைய கோயில்கள் இருக்குது. அந்த மூலையில் உள்ள கோயில் வந்து ஒரு கருப்பர் கோயில் இருக்குது. அதை தொட்டு பின்னாடி பார்த்தோம்னா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இது வந்து சோமசுந்தரேஸ்வர சவுந்தரநாயகி பெரிய கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெரிய கோயிலுக்கு பின்னாடியே பார்த்தோம்னா ஒரு பெருமாள் கோயிலும் அதில் இங்கே வந்து ஆஞ்சநேயர் கோயிலும் அப்படி இருக்குது. ஸோ இதே மாதிரி கல்லல்லேருந்து காரைக்குடி ரோடுக்கு போகும்போது பார்த்தோம்னா ஒரு குன்னம்மா காளியம்மன் கோயில் அப்படிங்கிறது இருக்குது. கோயிலுக்கு பஞ்சமே இல்லை. கல்லலை பொறுத்த வரைக்கும் மிக மிக அருகாமையிலே பல கோயில்களும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பள்ளி கல்வி கூடங்களுக்கும் வந்து ரொம்பவே இருக்குது. அதை பார்த்தோம்னா அரசு மேல்நிலைப் பள்ளிகளும் அதே மாதிரி முருகப்ப செட்டியார் பள்ளி, சாந்திராணி பள்ளி, பிரிட்டோ பள்ளி, இன்னும் பல பள்ளிகள் இருக்குதுங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி கடை வீதிகளும் வந்து நிறையவே இருக்குது. தென்புறம் வடக்குப்புறம் எல்லா பக்கமுமே வந்து கடை வீதிகள் இருக்குது. இந்த ஊரிலேருந்து பஸ் பேருந்துகள் வந்து அதிகமாக கனெக்ஷன் ஆகுது. எப்படின்னு பார்த்தோம்னா மதுரை, காரைக்குடி, திருச்சி, காளையார் கோயில், கமுதி, இப்படி பல இடங்களுக்கு, திருப்பத்தூர் மற்றும் பல இடங்களுக்கு இங்கேருந்து பஸ்ஸுகள் வசதிகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஆட்டோ வசதிகளாக இருக்கட்டும், டெம்போ வசதிகளாக இருக்கட்டும், டூரிஸ்ட் வேனுகள் வசதிகளாக இருக்கட்டும், நிறைய வந்து சூப்பர் மார்க்கெட்டுகள் கூட நிறையவே இருக்குது. ஹோட்டல் வசதிகளும் நிறையவே இருக்குது. சின்ன சின்ன பெட்டி கடைகளும் பெரிய கடைகளும் கூட நிறையவே இருக்குது. அதிகமான டூ வீலர், அதாவது சர்வீஸ் சென்டராக இருக்கட்டும், டூ வீலர் சேல்ஸ் ஷோரூம்ஸ், இப்படி பல விதமான எல்லாமே இருக்குது. அப்படிங்கிற சோதிட நிலையம் மற்றும் பால், ஐஸ்கிரீம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கல்லலில் பார்த்தோம்னா நிறையவே கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஆனால் இது எல்லாம் கிடைக்கும்போது பார்த்தோம்னா ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா கல்லலில் பொறுத்த வரைக்கும் இங்கே உள்ள பேருந்து நிலையம் மட்டும் சரியாக இல்லை அப்படிங்கிறத இந்த மக்களுடைய வந்து ரொம்ப காலத்து ஒரு ஏக்கமும் தாகமுமாக இருக்குது. எப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் இந்த பார்த்தக்கூடிய சின்ன ஒரு கூடம் தான் வந்து கல்லல் பேருந்து நெல் மக்கள் பயணியல் நிழல் கூடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமா இருக்குது. இது வந்து மழை நேரத்தில் பார்த்தோம்னா இதுக்குள்ளே வந்து தண்ணியெல்லாம் போயிட்டு நிறைய சகதியாகி, அதாவது செடிகள் முளைச்சி கல் மண் எல்லாம் வந்து மக்கள் யாருமே போயிட்டு ப பயணம் பண்ணக்கூடிய வந்து பயனளிக்க மன்னமாக இருக்குது இந்த பேருந்து நிலையம். இது எப்படின்னு பார்த்தோம்னா மழை நேரத்தில் இருக்கட்டும், வெயிலில் இருக்கட்டும், இதை சுற்றி உள்ள சின்ன சின்ன கடைகளில் வந்து தஞ்சம் புகுந்து மக்கள் அங்கே வந்து வெயிலுக்கும் மழைக்கும் இந்த கடைகளில் ஒன்றி தான் பேருந்தில் ஏறுறது வழக்கமான ஒன்றாக இருக்குது. இந்த இதெல்லாம் போக்கணுங்கிறதுக்காக இது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் மற்றும் இந்த கவனத்தை கொண்டுட்டு போகணும். பல வீடியோக்கள் வந்து கல்லல் பஸ் ஸ்டாண்டை பற்றி நிறையவே போட்டிருக்காங்க. ஸோ நம்மளும் இந்த சேனல் வாயிலாக இந்த கல்லல் பஸ் ஸ்டாண்டுக்கு பயணிகளுக்கு நிழல் கூடம் வந்து சரிவர அமைத்து கொடுக்க வேண்டும். கல்லல் மக்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த கல்லலை சுற்றி பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டரை கிராம மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாருக்குமே இந்த கல்லில் வந்து தான் எல்லா சாமான்களும் வாங்குறதுக்கான வசதிகளும் உண்டு. ஆகையினால் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை மக்களுக்கு ஏற்படுத்தி அவர்களுடைய குறையை தீர்த்து வைக்க வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நம்மளுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி அவங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க.
மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.